ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் தனுஷ் சார் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இட்லி கடை திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் எப்போது ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு தான் ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தற்பொழுது அதற்கான ஒரு அப்டேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது எப்போது எந்த நேரத்தில் புக்கிங் ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இட்லி கடை திரைப்படம் வெளியாக இன்னும் 3 நாட்கள் தான் இருக்குது. அதாவது வரும் அக்டோபர் 1ஆம் தேதி உலகம் முழுவதும் இட்லி கடை திரைப்படம் வெளியாக போகுது. ஸோ நீங்கள் படத்துக்கு எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க? ஸோ இட்லி கடை திரைப்படம் தமிழகம் மற்றும் உலகம் முழுவதும் முதல் நாளில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, இன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தேட்டர்களில் டிக்கெட் புக்கிங் ஓப்பன் பண்ண போகிறதாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது நிறைய தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் சூன் அப்படின்றத போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதுமே இட்லி கடை திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் தொடங்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தேட்டர்களை மட்டும் ஓப்பன் பண்ண போறதாக சொல்லியிருக்கிறாங்க. நாளை தமிழகம் முழுவதுமே ஓப்பன் பண்ண போறாங்க. அட்வான்ஸ் புக்கிங்ல இட்லி கடை திரைப்படம் என்னென்ன சம்பவங்கள் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ யாரெல்லாம் டே 1ல ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க ரெடியா இருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நாளை டிக்கெட் புக்கிங் ஓப்பன் பண்ண போறாங்க. ஸோ உங்களுடைய கருத்து என்ன, நீங்க எவ்வளோ ஈகராக வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.